முருகாசரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை. இன்று திருச்சிராப்பள்ளியில் ஈசன் தாயாகி வந்து ஒரு பெண்ணுக்கு பிரசவம் பார்த்து தாயும் ஆனவன், ஆம் தாயுமானவன் என்று பெயர் பெற்ற திருநாள். முன்னொரு காலத்தில் திருச்சிராமலையில் தனகுப்தன் என்னும் வணிகன் தனது மனைவி ரத்னாவதியுடன் வாழ்ந்து வந்தான். திருமூலர் மரபில் வந்த சாரமா முனிவர் சிவபெருமானை செவ்வந்தி மலர்களால் வழிபட்டதால் செவ்வந்திநாதர் என்னும் திருநாமம் பெற்ற தல இறைவன் மீது இந்த தம்பதியர் தீராத பக்தி கொண்டவர்கள். ரத்னாவதி தன் பேறுகாலம் நெருங்க உதவிக்கு தன் தாயை அழைத்திருந்தாள். அவளது தாயாரும் மகள் இல்லம் சேர்வதற்காக காவிரி ஆற்றை கடக்க முற்பட அப்பொழுது பெய்த பெருமழையால் ஆற்றில் வெள்ளம் பெருக்கெடுத்தோட தாயாரால் உரிய நேரத்தில் வர இயலவில்லை. ரத்னாவதி சிவபெருமானை வேண்டியதை அடுத்து செவ்வந்தி நாதரே அவரது தாயைப் போல வந்து ரத்னாவதிக்கு பேறுகால உதவிகள் அனைத்தையும் செய்தார். தாயையும் பிறந்த ஆண்மகனையும் 7 தினங்கள் தக்கவாறு கவனித்துக் கொண்டார். ரத்னாவதியின் உண்மையான தாயார் வந்ததும் தாயுமானவராக வந்த ஈசன் மறைந்து ரிஷப வாகனத்தில் மட்டுவார் குழல் அம்மையுடன் அனைவருக்கும் காட்சி கொடுத்து மறைந்தார். இறைவன் கர்ப்பிணி பெண்ணிற்கு தாயாராக இருந்து உதவி புரிந்தமையால் அந்நாளில் இருந்து தாயுமானவர் என்று அழைக்கப்படுகிறார். இந்நிகழ்ச்சியை நினைவூட்டும் விதமாக இன்றும் ஒவ்வொரு ஆண்டும் திருச்சி மலைக்கோட்டையில் உள்ள தாயுமானவர் கோவிலில் சித்திரை பிரம்மோற்சவ 5ஆம் நாள் திருவிழாவில் செட்டிப்பெண் மருத்துவம் என்ற நிகழ்ச்சி கொண்டாடப்படுகிறது. அந்த திருநாள் இன்று. ரத்னாவதியின் வழிவந்த குலத்தினர் இந்த திருவிழாவை இப்பொழுதும் விமரிசையாக நடத்துகிறார்கள். இந்த விழாவில் கலந்து கொள்ளும் கர்ப்பிணி பெண்களுக்கு சுகப்பிரசவ மருந்து வழங்கப்படுவதும் விசேஷம். ஒரு தாய் தன் மகளுக்கு செய்ய வேண்டிய பிரதான கடமை அவள் பிரசவத்திற்கு உதவுவதே. அத்தகைய அரும் செயலை செய்த நாதன் தாயுமானவன் என்பதால் கர்ப்பிணி ஸ்திரீகளின் கவலைகளை போக்கும் தலமாக இது விளங்குகிறது. இங்கு தாயுமானவரை எண்ணி வேண்டிக் கொண்டு காணிக்கையை முடிந்து வைத்தால் சுகப்பிரசவமாகும் என்பது நம்பிக்கை. பிரசவமானதும் காணிக்கையை சந்நிதியிலே சமர்ப்பித்து விட வேண்டும். குழந்தை பேறு சுகப்பிரசவமாக இங்கு வந்து பிரார்த்தனை செய்து கொள்ளும் கர்ப்பமுற்று பெண்கள் சுகப்பிரசவம் ஆவதற்கு தாயுமானவர் சந்நிதியிலே வாழைத்தார் வாங்கி கட்டுவதாக வேண்டிக் கொள்வார்கள். சுகப்பிரசவம் ஆன பிறகு கோவில் வரை வாழைத்தாரை சுமந்து சென்று தாயுமானவருக்கு காணிக்கையாக செலுத்திய பிறகு அங்கு வரும் பக்தர்களுக்கு வாழைப்பழங்களை பிரசாதமாக விநியோகிப்பார்கள். திருச்சிராப்பள்ளி மலையின் இடையிலே தாயுமானவர் திருக்கோயில் அமைந்திருக்கிறது.
258 படிகள் ஏறிச் சென்றால் தாயுமானவர் திருக்கோவிலில் சுமார் 5 அடி உயரத்திலே பெரிய லிங்க திருமேனியுடன் சுயம்புவாய் எழுந்தருளியுள்ள செவ்வந்திநாதர் எனும் தாயுமானவர் மேற்கு பார்த்தபடி அமர்ந்திருக்கிறார். கோவில்களில் சிவன் சந்நிதிக்கு எதிரில்தான் கொடிமரம் இருக்கும். ஆனால் இந்த கோவிலில் சிவனுக்கு பின்புறம் கொடிமரம் அமைந்திருக்கிறது. முன்பு இக்கோவிலில் சிவன் சந்நிதி கிழக்கு திசையாக இருந்திருக்கிறது. எனவே பிரதான வாசலும் கொடிமரமும் கிழக்கு திசையிலே அமைக்கப்பெற்றிருக்கிறது. சாரமா முனிவருக்காக மன்னனை தண்டிக்க சிவன் மேற்கு திசையை நோக்கி திரும்பிவிட்டதால் சந்நிதி வாசலும் கொடிமரமும் அங்கேயே நிலைத்து விட்டது. சிவனுக்கு பூஜையின் பொழுது சந்நிதிக்கு பின்புறத்தில் தான், கிழக்கு திசையில்தான் மேளதாளம் வாசித்து தேவாரம் பாடுகிறார்கள். சுகப்பிரசவம் அருளும் திருச்சிராப்பள்ளி தாயுமானவரை தரிசித்து அவரது அருளினை பெறுவோம். இனிமேல் இத்தலத்தின் பெயரை திருச்சி என்று சுருக்கமாக அழைக்காமல் முழு பெயரால் திருச்சிராப்பள்ளி என்று அழைப்போம். அது அருணகிரிநாதர் வாக்கல்லவா? சிராப்பள்ளி என்பார் மனமே நீ நோக்கிய பெருமாளே என்று கூறிய அருணகிரிநாதர் பெருமானுடைய அந்தோ மனமே நமதாக்கியை நம்பாதே என்ற அருமையான திருப்புகழையும் குகஸ்ரீ ரசபதி ஐயாவரின் அருமையான விளக்க உரையையும் பார்ப்போம். முருகாசரணம், முகார்ப்பணமஸ்து.
மனமே நமதாக்கையை நம்பாதே இதாகித சூத்திரம் அம்போருகநாடிய பூட்டிது இனிமேலா. அந்தோ மனமே நமதாக்கையை நம்பாதே இதாகித சூத்திரம் அம்போருகநாடிய பூட்டிது இனிமேலா. அஞ்சாதமயாகிரியாக்கையை பஞ்சாடிய வேலவனாக்கியல் அங்காகுவம் வாயினிதாக்கையை ஒழியாமல் அஞ்சாதமயாகிரியாக்கையை பஞ்சாடிய வேலவனாக்கியல் அங்காகுவம் வாயினிதாக்கையை ஒழியாமல் வந்தோம் இதுவே கதியாக்கியும் இந்த மயில் வாகன சீட்டிது வந்தாடுவோம் நாம் என வீக்கிய சிவனீரும். வந்தோம் இதுவே கதியாக்கியும் இந்த மயில் வாகன சீட்டிது வந்தாடுவோம் நாம் என வீக்கிய சிவனீரும். வந்தே வெகுவாய் நமையாட்கொழு வந்த மதமேதினி மேற்கொள மைந்தா குமராவெனுமார்புய மறவாதே. வந்தே வெகுவாய் நமையாட்கொழு வந்த மதமேதினி மேற்கொள மைந்தா குமராவெனுமார்புய மறவாதே. மைந்தா குமராவெனுமார்புய மறவாதே. மைந்தா குமராவெனுமார்புய மறவாதே. திந்தோதிமி தீதத மாத்துடி தந்தாதன நாதன தாத்தன செம்பூரிகை பேரிகையாத்தெழ மலை மோத. திந்தோதிமி தீதத மாத்துடி தந்தாதன நாதன தாத்தன செம்பூரிகை பேரிகையாத்தெழ மலையோத. செங்காடனவே வருமூர்க்கரை சங்கார சிகாமணி மேற்கொடு செண்டாடி மகாமயில் மேற்கொடு முருகோனே. செங்காடனவே வருமூர்க்கரை சங்கார சிகாமணி மேற்கொடு செண்டாடி மகாமயில் மேற்கொடு முருகோனே. இந்தோடிதழ் நாகம் மகா கடல் கங்காள வினாஜடை சூட்டிய என் தாதை சதா சிவகோத்திர அருள்பாலா. இந்தோடிதழ் நாகம் மகா கடல் கங்காள வினாஜடை சூட்டிய என் தாதை சதா சிவகோத்திர அருள்பாலா. என் கூட நபி நோக்கியை நன்பூ மனமே சிராப்பள்ளி என்பார் மனமேதினி நோக்கிய பெருமாளே. என் கூடருளால் நபி நோக்கியை நன்பூ மனமே சிராப்பள்ளி என்பார் மனமேதினி நோக்கிய பெருமாளே. சிராப்பள்ளி என்பார் மனமேதினி நோக்கிய பெருமாளே.
சிராப்பள்ளி என்பார் மனமேதினி நோக்கிய பெருமாளே. வந்தே வெகுவாய் நமையாட்கொளு வந்த மதமேதி மேற்கொள்ள மைந்தா குமரா வெனுமார்புய பரவாதே. சிராப்பள்ளி என்பார் மனமேதினி நோக்கிய பெருமாளே.
முருகாசரணம். அந்தோ மனமே நமதாக்கையை நம்பாதே திருச்சிராப்பள்ளி திருப்புகழை பார்த்தோம். அதன் சுருக்கமான உரையை பார்ப்போம். மனமே, இந்த உடலை நம்பாதே. இது இன்பத்துக்கும் துன்பத்துக்கும் இடமான ஒரு கருவியாகும். பிரம்மன் செய்த ஒரு பூட்டு இது. நாம் செய்ய வேண்டியது பயப்படாமல் அமைதியாக இருந்து இவ்வுடலை வீணாக்காமல் வேலவருக்கு அன்பு அடிமைப்படுவோம். இதுவே நமக்கு நற்கதியாகும். நம்மை ஆள்வதற்கு மயில்வாகன பெருமாள் வந்துள்ளார் என்பதற்கு அறிகுறியாக இதோ பார், அவர் தந்த அனுமதி சீட்டும் சிவநீரும். இதைவிட நாம் மேற்கொள்ள வேண்டிய சமய நெறி யாது உள்ளது? மைந்தா குமாரா என்று மறக்காமல் ஓது. பேரிகைகள் முழங்க சண்டை செய்ய வந்த மூர்க்கரான அசுரர்களை சம்ஹாரம் செய்த சிகாமணியே, மயில்வாகனனே, பிறை கொன்றை கங்கை இவற்றை சடையிலே அணிந்த சிவபெருமானருடைய பாலகனே, வள்ளியை களவியல் முறைப்படி மணம் செய்த சிராப்பள்ளியில் வீற்றிருக்கும் பெருமாளே, மைந்தா குமாரா எனும் ஆர்ப்பூய மறவாதே. இந்த பாடலுக்கு குகஸ்ரீ ரசபதி ஐயா அவர்களின் விளக்கு உரையை பார்ப்போம். மனமே, கோள்களும் நாட்களும் கொக்கரித்தாலும் இடையூறு பிறருக்கு, நமக்கில்லை என எண்ணி செய்குவை. பக்கத்து வீட்டார் படுக்கையாயினார், எதிர் வீட்டுக்காரர் இறந்து போயினார். இதை கண்டிருந்தும் இன்னும் பல கேடுகளை பார்த்திருந்தும் என்றும் நாம் இருப்போம் என்று இருமாப்பு வைத்தனை. பொல்லாத உன் போக்கை புரிந்து கொள்ள முடியவில்லை. 60 தத்துவங்கள் தனித்தனியே அமைந்தவை. அவைகளை ஒன்று கூட்டி கட்டி வைத்த இந்த தேகம் ஒரு கட்டிடம். வெளுத்த நரம்பும் உளுத்த தோலும் இழுத்து கட்டிய கூடு எனும் இந்த உடல் ஒவ்வொரு தத்துவமாக பிரம்மன் பூட்டி வைத்த ஒரு பூட்டு. இது பல இன்ப துன்ப அனுபவ எந்திரம். கட்டிடம் இழுந்து விழும், கூடு ஒரு நாள் குலைந்து விடும், தெரிந்த எந்திரம் தேய்ந்து விடும். அந்தோ மனமே, நமது ஆக்கையை நம்பாதே. இதம் அகிதம் சூத்திரம் அம்போருகன் நாடிய பூட்டி இது.
தொண்டை விக்கிக் கொள்ளுமோ, கண் பஞ்சடைந்து போகுமோ, சண்ட மாருத வேகத்தால் பிராணன் சஞ்சாரம் செய்யுமோ, எந்த நேரத்தில் என்ன நேருமோ எண்ணும் பொழுதே உடல் ஆட குடல்தான் புரண்டு குழம்புகிறதே. அஞ்சாமல் இருக்கலாம் என்றால் ஆவது இல்லையே. ஆகிற காலத்தில் பார்த்து கொள்ளலாம், இப்பொழுது அவைகளை எண்ணாதே பேசாதே எனில் ஆம் ஆம் ஜாதகப்படி இன்னும் எனக்கு ஆயுள் உண்டு, தேக திடம் உண்டு என்று தைரியம் கொள்ளலாம். எனினும் பல சமயங்களில் டொன் டொன் என்று எழுப்புகிற சாப்பறை உண்டு உண்டு என்று பரிகசிப்பது போல பயங்கரமாக ஒலிக்கிறதே. இனிமேல் நாம் அஞ்சாது அமையா. அகங்காரம் மலை உருவாகி அமரர் முனிவரை அலறச் செய்தது. அம்மலையை நொறுங்க வைத்து அன்பதை காத்தவன் ஞானவேல் அம்மான். பரந்த உலகிலே பாசம் கொண்டு பட்டபாடு போதும் போதும். பாழும் அஞ்ஞான பாசம்தான் அநியாய பல பிறப்பை அளிக்கிறது. இனியேனும் ஞானசக்திதரன் இடத்திலே பரம அன்பாம் பாசம் வைப்பான். கிரியாக்கியை பஞ்சாடிய வேலவனாக்கிய லங்காகுவம். வாழ்த்த வாயும் நினைக்க மட நெஞ்சும் தாழ்த்த சென்னியும் தந்த தலைவனை சூழ்த்த மாமலர் தூவி துதியாதே வீழ்த்த வாவினையே நெடுங்காலனே. தன்னை வாழ்த்ததற்கு வாயும் தன்னை நினைக்க அறிவற்ற நெஞ்சும் தன்னை வணங்க தலையும் தந்த தலைவனாகிய பெருமானை வண்டுகள் சூழ்ந்த மலர்களை தூவி துதிக்காமல் வினையே நெடுங்காலம் வீழ்த்தியவாறு என்னே என்று தேவார திருமுறையை எண்ணிபடி வீணாக உடலில் முயற்சியை விரயம் செய்யோம். செவ்வேள் பரமன் சந்நிதியிலே வேசிப்போம். அங்கு இனிது வா ஆக்கையை ஒழியாது வந்தோம். இதுவரை விதிவழி சென்ற மதி ஆட்சி இறைவனை வழிபடாது வந்த இந்த ஒன்று பயன் விளைய நம்மை ஆளும் பதி ஆட்சி இதுவே கதி ஆட்சியும் என நம்பு. ஆவரண சக்தி ஓம்கார கோலம் குடிசையின் சொரூபம் எனும் மயிலேறும் பெருமான் மேல் அன்பு கொள். வாழ்விக்கும் எனது சந்நிதிக்கு வா, நற்பேறு என்று இதையே நம்பு என்று எம்மான் ஆகம உருவிலே எழுதி வைத்துள்ள அறிக்கையான இதுதான் மயில்வாகனர் சீட்டு. என்னை தேடி நீ ஏமாந்து போகாதே. ஆலயத்திற்கு வந்து உன் அன்பை காணிக்கை ஆக்குவையேல் வலிய நாமே வருவோம். காணுமாறு எம்மை உனக்கு காட்டுவோம், அருளோடு நின்று ஆட்கொள்ளுவோம் என்று அருளி அதற்கு அடையாளமாக அப்பரமன் அழுந்த தரித்துள்ள பேரான விபூதியை நீ பெற்றுக்கொள். நின்று பாடும் இவன் தன் ஆவை இடர் தவிர்ப்பர் ஆதலின் நீரு கொண்டு மூன்று நேகி நெற்றி மீதில் எழுதுமே எனும் ஆன்றோர் அறிவிப்பையும் நீ அறிந்துளை. அதே செய்தியைத்தான் ஆண்டவன் வந்தாலும் நாம் என வீக்கிய சிவநீரு என்று குறிப்பாக நானும் கூறுகிறேன். இந்த புனித விபூதியை நீயும் நன்றாக பூசிக்கொள்.
நித்தியம் இவ்வழிபாடு நெகிழுமாயின் காணொணாதது பேசொணாதது வெளியே ஒளியது துரிய அதீதமானது என உள சொரூப பெருமான் நம்பால் கொண்ட நல் அருளால் தடத்த தடத்த உருவிலே காணுமாறு நம்மை காட்டுவான். அரியபல வகையிலே நம்மை ஆட்கொள்ளும் பொருட்டு ஆனந்த மூர்த்தமாக சந்நிதியிலே அமர்ந்துள்ளார். அந்த அருமையைத்தான் வந்தே வெகுவாய் நம்மை ஆட்கொள்ள வந்தார் என்று உணருமாறு உனக்கு மனமே உணர்த்துகிறேன். இடத்திற்கும் காலத்திற்கும் ஊழிற்கும் இருக்கும் உணர்விற்கும் தக்கபடி எத்தனையோ சமயங்கள் இருக்கின்றன. எனினும் எளிது பயன் தரும் இதற்கு மேற்பட்ட சமயம் இந்த உலகிலே இல்லை. அதனால்தான் இனி மேற்கொள்ள மதம் ஏது என்றேன். இதுவரை இறைவா நின் அறக்கருணை, இனி மரக்கருணை. கொதிக்கும் கண்ணீர், கோபக்கனலர், வெடிக்கும் சொல்லர், அடர்ந்த காடு போல் வந்து ஆரவாரிக்கும் மௌனர்கள் அம்மலரது அருள் ஆக்கம் அறியார். அழிந்து வழிபடுபவரையும் அழியச் செய்தனர். அதனால் உத்தம பக்தர்கள் ஓலமிட்டு அலறினர். அது எரிந்து உடுக்கை, பேரிகை, ஊரிகை முதலிய பறைகள் ஒலியை பரப்ப, வேதங்கள் ருத்தநாச மந்திரங்களை ஒலிக்க ஆக்கிரமித்த அவுணர்களை அழிக்க நினைத்தீர். அகத்தில் ஆணவ கண்டனம், அநியாயவாதிகளை புறத்திலே அழித்தல், உத்தம உயிர்களில் ஒளியை பாய்ச்சி தாபம் மிகுவிக்கும் இழைப்பை தவிர்த்தல் முதலிய விவரமான சேவைகளை செய்யும் வேல் சம்ஹார சிகாமணி என்னும் பெயர் வரும். கிரி யாக்கியை பஞ்சாடி அவ்வேலை ஏவி அவுணர்களை செஞ்சாடினீர். இது உமது மரக்கருணை. மாமையில் மேல் கொடும் முருகோனே. பிரணவம் 5, அவைகளுள் இரண்டாவது பிரணவம் ஜெகத்காரண காமராஜ பீடம். அதன் பிரதிநிதியே மூன்றாம் பிறை. மகரந்தம் ஓம். 5 இதழ்களும் 5 எழுத்து. இதன் பெயர் கொன்றை. பரிகிரக சக்தியே பாம்பு. இதனுடன் அப்பரிகிரக கங்கை. இவைகளை மின் வண்ணச் சடையிலே மிளிர வைக்கும் எம் பரமபிதா. அருவம் 4, உருவம் 4, அருவுரு என்று இந்த நலம் தரும் வேதமாக நாடகமாடும் அந்த நம்பர் நாதகோத்திரர், நாத பிரபலர். ஆதலின் சதாசிவ கோத்திரர் எனப்படுகிறார். இந்தோடு இதழ் நாக மகாக்கடல் வெங்காளமினார் சடை சூட்டிய என் தாதை சதாசிவ கோத்திரன் அருள்பாலா. மான் பெற்ற மகளார் வள்ளியம்மை அதற்கு ஏற்ற மருளின் கண்ணினார். ஆதலின் அவர் நம்பி நோக்கினார் ஆகினார். புறத்திலே புனம் காத்தனர், அகத்திலே தவம் வளர்த்தார். குவித்த அவர் மனத்திலே திருவருள் கூட்டிச் செய்தது. அந்நிலையாரை ஏற்பம் என்பதற்கு அறிகுறியாக புறத்தவர் அறிய அவரை திருமணம் செய்து கொண்டோம். என் கூடு அருளால் நப்பி நோக்கியை நன்பூ மணமேவி. என்ன அருமை!
அரிச்சிரா பகல் ஐவரால் ஆற்றுண்டு சுரிச்சிராது நெஞ்சே ஒன்று சொல்ல கேள், திருச்சிராப்பள்ளி என்னலும் தீவினை நரிச்சிராது நடக்கும் நடக்குமே என்கிறது தேவாரம். இப்பெயர் சொன்னதும் வினை ஒழியும் என்று அனுபவர் கூறினார் அப்பர் பெருமான். திருச்சிராப்பள்ளி என தினமும் ஓதுவார் உள்ளம் ஒரு நிலம். அந்த நிலத்திலே அருளோடு நோக்கி எழுந்தருளி பெருமித ஆட்சி செய்யும் பெருந்தகையே உம்மை சிராப்பள்ளி என்பார் மரமேறி நோக்கிய பெருமாளே என்று முதன்மை பெயரால் அழைப்பதுதான் முறை. மைந்தா குமரா மறை நாயகனே முருகோனே அருள்பால் பெருமாளே என்று அருமுகனை அன்போடு கூவி அழைத்துக் கொண்டே இரு, மறந்திடாதே, உய்யும் வழி இது ஒன்றுதான் உளது என்று உருகா மனம் உருகி ஒத்துழைக்குமாறு அந்த மனத்திற்கு வினயம் காட்டி விண்ணப்பித்த வடிவு இந்த திருப்புகழ். இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக் கொண்டு நமது திருப்புகழ் சகோதரர் வாழ்வில் நிகழ்ந்த ஒரு உண்மை செய்தியை சொல்ல விழைகிறேன். மின்சார வாரியத்தில் வேலை பார்த்த தெய்வத்திரு MK Radhakrishnan எனும் அடியவர் கிருத்திகை சஷ்டி போன்ற முருகப்பெருமானின் விரதங்களை தீவிரமாக அனுஷ்டித்து அன்றைய தினங்களில் அடியார்களை கூட்டிவித்து திருப்புகழ் பாடி வாழ்ந்து வந்தவர். உடல்நிலை பாதிப்பால் சேலத்தில் கோபி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். ஒரு நாள் ஒரு சன்னியாசி ஒருவர் அவர் அறையில் தனியாக இருந்த பொழுது நுழைந்ததை பார்த்ததும் பயந்து போய் இவர் கத்தினார். அந்த சத்தம் கேட்டு உறவினர் வரும்பொழுது அந்த சன்னியாசி அறைக்கு வெளியே சென்று கொண்டிருந்தார். உள்ளே சென்று பார்த்த பொழுது திரு ராதாகிருஷ்ணன் அவர்கள் கையிலே ஒரு விபூதி பொட்டலம் இருந்தது. அன்றே அவர் ஆன்மா இறைவனோடு ஐக்கியமானதை நினைக்கும் பொழுது வந்தவர் தர்மராஜா வடிவமாக இருந்தாலும் அந்த பொட்டலம் வேறொன்றும் இல்லை, வந்தாளுவோம் என்று மயில்வாகனர் தந்த சீட்டில் வைக்கப்பட்டிருந்த வீக்கிய சிவநீருதான். இதன் மூலம் சிறந்த பக்தரான அவர் பக்தியை என்னென்று சொல்வது? தற்பொழுது கேட்ட பாடலின் மகிமை எப்படி போற்றுவது? அதேபோல அடியேனையும் சீட்டும் நீரும் தந்து உகன் ஆட்கொள்ளும் நாள் என்னாலோ, அது என்றைக்கு வாய்க்குமோ முருகா? முருகாசரணம். குகார்ப்பணமஸ்து.